சிவத்துக்குள் தவமிருந்து சிவமாய் வளவரும் சிவமகா வாலைச்சித்தரின் திருவடி வணங்கி, அகமாய் வலம் வந்து அங்கமெல்லாம் சுற்றி வரும் அகத்திய பெருமான் திருவடி தொட்டு வணங்கி, பாம்பாட்டி சித்தரையா திருவடி தொட்டு வணங்கி, கொங்கு தேசத்தினுடைய கிளை ஆசானாக அமர்ந்திருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் திருவடி தொட்டு வணங்கி, திருமூலரையா ஒரு பாடலில் சொல்லியிருக்காங்க, உண்ணும் உடம்பை இழுக்கென்றிருந்தேன், உடம்புக்குள்ளே உருபுரல் கண்டேன், உடம்புக்குள்ளே உத்தமன் கோவில் கொண்டான் என்று உடம்பை யான் உள்ளிருந்து ஓம்புகின்றனே என்று அகத்தியரையா சொன்னது போல பூஜ்ஜியத்திலே ராஜ்யம் செய்யக்கூடிய சிவப்பரம்பொருள் பாதத்தையும் தொட்டு வணங்கி, திருமுருகப்பெருமான் பாதத்தையும் தொட்டு வணங்கி, உயர் ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் இந்த சபையில் சீடர்கள் நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தாலும் எங்களுக்கும் சில நேரத்தில் ஆலய நிலைக்குள்ள போய் வணங்கணுங்கிற எண்ணமெல்லாம் வரத்தான் செய்யுது. நீங்கள் என்ன எவ்வளவு எடுத்து சொன்னாலும் நாங்கள் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ஆலயங்களுக்கு செல்லலாம், அகத்தியன் எத்தடையும் கூறவில்லை.
ஆ ஆ
ஆலயங்களுக்கு செல்லலாம், அது அவரவர்களுடைய மன சாந்தி திருப்தி நிலைக்காக அவரவர்கள் உறைவிடம் கொண்டிருக்கும் தலங்களில் இருக்கும் ஆலயங்களும் திருவிழாக்களிலும் குலதெய்வ விழாக்களிலும் கலந்து கொள்ள அகத்தியன் எத்தடையும் கூறவில்லை.
ஆமாம்.
உண்மை ஞான நிலையை அகத்தியன் உரைப்போம்.
உண்மை ஞான நிலை நமக்குள்ளே தான் இருக்காருங்கிறது உண்மையே. அந்த வழியே பயணம் பண்ணணும்.
எத்தடையும் இல்லை, எவ்வாலயத்திற்கு செல்வதற்கும் தடையில்லை, அகத்தியன் உரைப்போம்.
எல்லாருடைய திருவடியும் தொட்டு வணங்கி.
ஆ இருங்க, கொஞ்சம் வெயிட்டிங்ல இருங்க. அகத்திய பெருமான் டீ குடிச்சுக்கிட்டேன்.
நீரும் அருந்தும் உன்னத சபை இதுவென்று உணர்ந்து தான் அமர்ந்த தலமதில் இருந்த நற்குருவின் நிலையாலும் அவன் காட்டிய அருள் நிலையாலும் இச்சபை ஆதி சிவசூட்சம நூலினுடைய ஆற்றல் கிடைக்கப்பெற்ற அந்நிலை பூர்வ ஜென்ம புண்ணிய நிலை இணை தொடர்பால் சபை நாடி வந்து சபையோடு வந்தமர்ந்து சபையை அங்கமாக ஏற்று அங்க சபையாக ஏற்று தான் அமரும் தலம் உறைவிடத்தை கிளை சபை தலமாக மாற்றி அக்கிளை சபைக்கென பல்வேறு சீடர்களை உருவாக்கி அவர்களையும் ஞான சபை என்னும் இச்சபை நாடி வந்து தொடர்புக்குள் ஏற்படுத்தும் அந்நிலை கொண்ட முதன்மை சீடனுக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி ஏற்றம் கொண்டு நீர் தொடுத்த வாழ்த்துரையோடு கூடிய வினா.
எங்கும் எதிலும் நீக்கமர நிறைந்திருக்கும் இறை என்று உணர்வோர்கள் இவன் உரைத்தவாறு ஆலயங்கள் பல்வேறு நிலைகளுக்காக அமைக்கப்பட்டது. காலகட்டங்களில் அதனால் பயன்பெறுகின்ற அத்துணை நிலைகள் இயற்கை சீற்றங்களாலும் பல்வேறு வகையான சீற்றங்களாலும் மக்கள் அல்லலுறுகின்ற பொழுது ஆலயமதில் வந்து தஞ்சமடைவதும், ஆலயத்தில் தஞ்சமடைகின்ற பொழுது அவர்கள் தஞ்சமடைவதற்கு ஏற்ற அத்தகைய சூழலுக்குரிய நிலைகள் அமைப்பது, அத்தகைய நிலைகளுக்குள்ளும் ஆண்டாண்டு காலமாக ஆண்டவர்கள் ஆண்டவனை நினைத்து ஆண்டவர்களால் உருவாக்கப்பட்ட அற்புதமான அத்தகைய நிலையென்றும் அகத்தியன் உணர்த்தி, ஈடு இணையில்லா பேராற்றல்கள் நிறைந்திருக்கும் அத்தலமதில் சென்று அமர்கின்ற பொழுது உண்மை இறை நிலையோடு அமர்கின்ற பொழுது உள்ளுக்குள் இருக்கும் இறையை உணர முடியும் என்பதற்காகவே அகத்தியன் ஞான நிலைதனை கற்றுக் கொடுக்கின்றோம் என்றும் உரைத்து, அவ்வாறு உயர் ஞான நிலையை அகத்திற்குள் இருந்து உள்ளுக்குள் எறும் உள்ளுக்குள் எழும் இறை ஒளியால் கற்றுக்கொள்க என்று அந்நிலையை கற்றுவிக்கும் ஞான பட்டறையாகவே இப்பட்டறை திகழ்கின்றது என்பதையும் அகத்தியன் உரைத்து, பல்வேறு ஆலயங்களில் இருக்கக்கூடிய சிற்பங்கள் அவரவர்களுடைய தன்னுடைய சுய உணர்வின் மூலமாக உருவாக்கப்பட்ட சுதை சிற்பங்கள் யாவும் அவரவர்களுக்குள் சயன காலத்தில் உதிக்கப்பட்ட அவரவர்களுக்குள் உள்ளிருந்து எழுந்த அசரீரியால் கூறப்பட்ட அத்துணை திருவுருவங்களும் அது அமைக்கப்பட்டிருக்கும் வடிவங்களை காண்கின்ற பொழுதும் உள்ளத்தில் மகிழ்வு நிலை ஏற்படுகின்ற பொழுது அவனுக்குள் இருந்து இறையை அவன்
மகிழ்வு நிலைக்கு அவன் செல்கின்ற பொழுது,
ஆலயத்திற்குள் இருக்கின்ற பொழுது யாம் மட்டுமே இறையோடு அமர்ந்திருக்கின்றோம் என்னும் பரம ஆனந்த திருப்தியோடு அவன் வெளிவருவதற்காகவே அத்தகைய நிலைகள் அமைக்கப்பட்டது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு உரைக்கின்ற அத்தடங்கள் செல்வதற்கும் எத்தடையும் இல்லை. உயர் ஞான நிலையை கற்றுக்கொண்டு தடங்களில் சென்றமர்ந்து அத்தலத்தில் இருக்கும் ஆற்றலையும் கிரகித்துக் கொள்ளுங்கள் என்று அகத்தியன் உரைத்து நல்லாசிகள் வழங்கி ஏற்புடைய நிலையாய் இச்சபைதனை ஏற்று நின்று பல்வேறு வகையான இடர் இன்னல்கள் இகலோகத்தில் ஏற்பட்ட பொழுதும் அவ் இடர் இன்னல்களுக்குள்ளிருந்து வெளிவருகின்ற ஆசிகளை அகத்தியன் முன்பாக அத்தகைய நிலைகளை உணர்த்தி ஆசிகள் பெற்று வலம் வருகின்ற அத்துணை சீடர்களின் வரிசைகளிலும் வந்தமர்ந்து தன் மாற்று நிலை எழ வேண்டும், தன் இகலோகத்தில் இருக்கக்கூடிய இடர் இன்னல்கள் தீர வேண்டும் என்றுரைக்கும் நிலைக்குள்ளும் அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் யாவருக்கும் வழங்கி ஞானம் அடைவது எவ்வாறு? இகலோகத்தில் இருக்கின்ற கஷ்ட நஷ்டங்கள் இவ்வாறு இருக்கின்ற பொழுது எவ்வாறு ஞானத்தை அடைவது என்னும் வினாவிற்கும் அகத்தியன் விடையளிக்கின்றோம். தன் தேவை என்பது ஒரு மனிதன் வாழ்நாள் முழுவதும் அவனுக்கு தேவை இருக்கும், இறுதி நாள் வரை அவனுக்கு தேவை இருக்கும். அத்தகைய தேவையை தன்னுடைய இயல்புக்கு ஏற்றவாறு அத்தேவையை திருப்தி என்னும் நிலைக்குள் சென்று அவன் ஆராய்ந்து காண்கின்ற பொழுது, எது கிடைத்த பொழுதும் எந்நிலை அமைந்த பொழுதும் அதனை ஏற்று நின்று வலம் வருகின்ற பொழுது அதுவே உயர் ஞான நிலைக்குரிய ஒரு முதல் படி என்று அகத்தியன் உரைத்து, அந்நிலையை கடைப்பிடிக்க என்றும் இருந்த பொழுதும் ஏற்பட்ட இடரின்னல் தீர்வதற்கு ஆசிகள் பெற வேண்டும் என்று வந்து அமர்ந்தோர்கள் தன் இடரின்னல் நிலை நீக்க வந்து வினாதொடுக்க அகத்தியன் யாம் ஆணையிடுகின்றோம்.
நீங்கள் முதல்ல அந்த இதை சொல்லுங்க, நன்றி சொல்ல வந்து.